வரும் மக்களவை தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியோடு பாமக கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திக்கும்னு பாமக பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன் தெரிவிச்சிருக்காரு. திண்டிவனம் அருகே இருக்கிற தைலாபுர தோட்டத்துல பாமக நிறுவனர் ராமதாஸ் தலைமையில நடந்த உயர்மட்ட குழு மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்துல முடிவெடுக்கப்பட்டிருக்கிறதா தெரிவிக்கப்பட்டிருக்கு. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு மக்களவை தேர்தலில் பாஜக அதிமுக அங்கம் வகித்த தேசிய ஜனநாயக கூட்டணியில பாமக இடம் பிடிச்சிருந்தது. இந்த நிலையில தான் அதிமுக கூட்டணியோடு ஒரு பக்கம் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வந்த நிலையில பாஜகவுடனும் பேச்சுவார்த்தையை பாமக நடத்தியதா அரசியல் வட்டாரங்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில தான் தேச நலன் கருதி பாஜக கூட்டணியில இணைஞ்சிருக்கிறதா பாமக வழக்கறிஞர் பாலு தெரிவிச்சிருக்காரு. சேலத்துல நாளை நடைபெற இருக்கிற பாஜக பொதுக்கூட்டத்துல பாமக தலைவர் அன்புமணி கலந்து கொள்வார்னு அந்த கட்சியுடைய பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன் தெரிவிச்சிருக்காரு. மேலும் பாஜகவுடன் எத்தனை தொகுதிகள் மற்றும் எந்தெந்த தொகுதிகள் என்பது குறித்த அறிவிப்பு நாளை அல்லது நாளை மறுநாள் அறிவிக்கப்படும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. வரும் மக்களவை தேர்தலில் பாஜக கூட்டணியில பாமக இடம்பெறுவது உறுதியாகியுள்ள நிலையில பத்து மக்களவை தொகுதியும் ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் பதவியும் ஒதுக்கப்பட உள்ளதா தெரியுது. கடந்த பிப்ரவரி ஒன்றாம் தேதி சென்னையில நடந்த சிறப்பு பொதுக்குழு கூட்டத்துல இந்த தேர்தல் பாமகவுக்கு மட்டுமல்ல தமிழகத்தின் நலன்களை பாதுகாக்கிறதுக்கு முக்கியமானது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மக்களவை தேர்தலில் மாநில நலனிலும் தேசிய நலனிலும் அக்கறை கொண்ட கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து போட்டியிடுவோம் அப்படின்னுட்டு பாமகவின் சிறப்பு பொதுக்குழுவுல தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருந்தது. மேலும் எந்தெந்த கட்சிகளுடன் கூட்டணி என்பது குறித்து முடிவெடுக்கக்கூடிய அதிகாரத்தை கட்சியின் நிறுவனர் ராமதாசுக்கு வழங்கப்படுகிறது அப்படின்னுட்டு அந்த கூட்டத்துல நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்துல குறிப்பிடப்பட்டிருந்தது. இதற்கிடையே தான் கடந்த பிப்ரவரி ஆறாம் தேதி முன்னாள் அமைச்சரான சி வி சண்முகம் தைலாபுர தோட்டத்துல பாமக நிறுவனர் ராமதாஸை சந்தித்து பேசியதா தகவல் வெளியாச்சு. இதனைத் தொடர்ந்து நாள்தோறும் அன்புமணி, ராமதாஸ் ஆகியோரை அதிமுக, பாஜக ஆகிய இரண்டு கட்சிகளுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் தொடர்ந்து சந்திச்சு பேசிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு ஊடகங்கள்ல செய்திகள் வெளியாகிட்டு இருந்தது. இந்த நிலையில தான் நேற்று சென்னை கிரீன்வே சாலையில அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமியை பாமக எம்எல்ஏ அருள் சந்திச்சு பேசினாரு. அப்போது அவருடைய மொபைல் மூலமா வீடியோ கால்ல அன்புமணி மற்றும் ராமதாஸ் பேசியதா கூறப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இன்று பாஜக தரப்புல வி கே சிங், கிஷன் ரெட்டி உள்ளிட்டோர் பங்கேற்ற வீடியோ கால்ல அன்புமணியும் ராமதாசும் பேசி கூட்டணியை உறுதி செய்திருக்கிறதாகவும் பத்து மக்களவை தொகுதி மற்றும் ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் பதவி கொடுக்கிறதா பாஜக உறுதி கொடுத்திருக்கிறதாகவும் இதனை ராமதாசும் அன்புமணியும் ஏற்றுக்கொண்டார்கள் அப்படின்னுட்டு தகவல் வெளியாகி இருக்கு.